தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஆகாசபோத்தி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் 2024 குரு பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசிக்கு தான் பார்க்குறோம். இந்த குரு பெயர்ச்சி வந்து ரிஷபராசிக்கு 80% நன்மை தான். ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஜாக்பாட் மாதிரி. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு 12 உங்கள் ராசிக்கு 12ல இருந்து விரயம் பண்ணிக்கிட்டு இருந்த குரு இப்போ உங்கள் ஜென்ம ராசிக்கு உங்கள் ராசிக்கே வருது. ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லக்கூடியது, புதுசாக திருமணமான தம்பதிகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. போன இடங்கள்ல கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடை உருவாக்கும் இந்த ஜென்மகுரு. அது புதுசாக கல்யாணமானவங்களுக்கு மட்டும்தான், மற்ற யாருக்கெல்லாம் நான் சொல்லலை, சரிங்களா? இந்த குரு பயிற்சியில் வந்து இந்த குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்குது. உங்கள் பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும், சரிங்களா? உங்க இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் விளங்கி உங்கள் புண்ணிய பலாபலன் இப்போ வெளிப்படக்கூடிய நேரம், சரிங்களா? உங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும். தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தாலும் சரி, மாப்பிள்ளைக்கு பொண்ணு தேடி இருந்தாலும் சரி, விரைவில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்க்க, 7ஆம் வீடுங்கிறது வந்து கலஸ்திரஸ்தானம். அந்த ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடக்கும், சரிங்களா? இப்போ முயற்சி பண்ணுங்கள். 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து, பூர்வீக சொத்து எல்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். உங்கள் தயாராக இருந்துக்கோங்க, சரிங்களா? செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். புதுசாக ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த காலத்தை நீங்கள் நழுவ விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இது வரைக்கும் உடம்புல இருக்கக்கூடிய அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும், சரிங்களா? இது வரைக்கும் என்னென்னே கண்டுபிடிக்க முடியாத அந்த வியாதியெல்லாம் என்னென்ன சரியான ஒரு மருத்துவத்தை நீங்கள் இப்போ நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பூரண குணம் கிடைக்கும். தேக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், சரிங்களா? மாணவர்கள் படிப்பில் இந்த தடவை உங்களுக்கு அதிக மார்க் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. நல்ல படிப்பில் நல்லா கூர்ந்து கவனமாக படிங்க. நீங்கள் படித்த படிப்பு உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். படிப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், சரிங்களா? வட்டி தொழில் கொடுக்குறவங்க கொஞ்சம் வசூல் நல்லா ஆகும், உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறவங்க அந்த தொழிலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், தெரியாமல் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது எதார்த்தம் தெரிஞ்ச தொழிலை பண்ணுறது தான் நமக்கு நன்மை. அப்படி நீங்கள் ஷேர் மார்க்கெட்டை பற்றி நல்லா எனக்கு தெரியும், நான் ரிஷபராசிக்காரன், நான் பண்ணலாமா, நல்லா உங்களுக்கு அதை பற்றி தெரியும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த டைம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும், சரிங்களா? உங்களுக்கு நல்லா இருக்குது டைம், கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யும், நல்லா அதில் ஒரு லாபம் கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து கடனை ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருக்கேன், அதை என்னால் வசூல் பண்ண முடியுமா அப்படின்னா கிடைக்கும், பட் கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வசூல் பண்ண பாருங்கள். கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. யாராக இருக்கலாம், உங்கள் ராசியிலேயே, உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசியிலே சனி, ரிஷப ராசியில் சனி பகவான் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கும்பராசியில் குரு பகவான் இருக்கணும். இது உங்கள் ஜாதகத்தில் இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல குருவோ சனியோ, அதாவது ஏதாவதுன்னு சொல்ல முடியாது, ரிஷப ராசியில் கண்டிப்பாக சனி பகவான் இருக்கணும், இல்லைன்னா கும்பராசியில் குரு பகவான் இருக்கணும். இந்த ரெண்டு அமைப்பில் ஏதாவது ஒன்று, ரிஷபத்தில் சனி இருந்தாலும் சரி, இல்லை கும்பத்தில் குரு இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு 100% யோகம் சூப்பராக இருக்கும். நீங்கள் தான் என்ன சொல்ல அதிர்ஷ்டசாலி. 100% நான் சொன்ன 80% இல்லை, 100க்கு 100. உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும். நீங்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு இப்போ இருக்கிற இடம் 3 படி உங்களுக்கு என்ன செய்யும், உயர்த்தி கொடுக்கும். நீங்கள் வேலைக்கு இப்போ தான் நான் வேலைக்கு போகிறேன், உங்களுக்கு வேலை நல்ல வேலையாக இருக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், மேலதிகாரி தொந்தரவுலாம் நீங்கும். சரிங்களா? ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ப்ரெஷரு எல்லாமே நீங்கள் உங்களுக்கு கொடுத்த டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு டைம் தான் இப்போ ரிஷபராசிக்கு நடக்கு. நீங்கள் செய்யக்கூடியது பரிகாரம்னு ஒன்றே ஒன்று தான். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இதெல்லாம் தடையெல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க. அது நிவர்த்தியாகிறதுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். பிள்ளையார் கோயில் போய் ஒரு அருகம்புல் மாலையை சாத்தி வாரத்துக்கு ஒரு நாள் போய் அருகம்புல் சாத்தி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இருந்த தடை எல்லாம் விலகி உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்கும். சரிங்களா? வரக்கூடிய மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. மேசராசியிலிருந்து குரு பகவான் ரிஷபராசிக்கு மதியம் ஒரு மணி அளவில் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அன்னைக்கு மாலை ஒரு 5 மணி முதல் ஸ்ரீ மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரர் ஆலயம் நமது ஆலயத்தில் வச்சு குரு பெயர்ச்சி பரிகார தோஷ பரிகார யாகம் ஒன்று நம்ம பண்ண போகிறோம். இந்த யாக பூஜையில் கலந்துக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய நவக்கிரக தோஷங்கள், ஜாதக ரீதியான தோஷம், ஜாதக ரீதியான கர்ம வினை தோஷம் எல்லாமே நீங்கிறதுக்கு நம்ம சிறப்பு யாக பூஜை பண்ணுறோம். இந்த யாக பூஜையில் இவங்க மட்டும்தான் இல்லை, எல்லாருமே கலந்துக்கலாம். இதில் ஸ்பெஷலாக என்னென்னா, எனக்கு ஜாதகத்தில் வந்து என்னோடய சொந்த ஜாதகத்தில் வந்து குரு நீசமாயிட்டு, வக்ரமாயிட்டு, அஸ்தமனமாயிட்டு, இந்த மாதிரி 6, 8 12 மறைஞ்சு கிடக்கு, இந்த மாதிரி அமைப்புள்ளவங்களும் இதில் கலந்துக்கலாம். இதில் கலந்துக்கிறதுனால அவங்களுடைய இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இதுக்கு ஒரு குடும்பத்திற்கு குடும்ப சங்கல்ப கட்டணமாக 200 ரூபா நம்ம ஆலயத்திலிருந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. சரிங்களா? மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.